உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எபிரேயர் பத்து முப்பது. மற்றவர்களிடத்தில் நமக்கு மனஸ்தாபம் இருந்தாலும் அதை கர்த்தரிடத்தில் சொல்லிவிட்டு நாம் சும்மா இருக்க வேண்டும். கர்த்தர் பார்த்து கொள்வார். எண்ணாகமம் பனிரெண்டு ஒன்றில் எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரியை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரியின் நிமித்தம் அவனுக்கு விரோதமாக பேசி. அதனால் இதை கர்த்தர் வந்து என்ன கேட்டுட்ருக்காரு. உடனே அடுத்தது கர்த்தர் என்ன செய்தார்னு நம்ம அடுத்தது பார்க்கலாம். மோசேக்கு எதிராக மிரியாம் ஆரோன் பேசினதுனால உடனே அவர்களுக்காக கர்த்தர் செயல்படுகிறார். எண்ணாகமம் பனிரெண்டு நைன் அண்ட் டென்னில் கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது, அவர் போய்விட்டார். மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று. மிரியாம் உறைந்த மலையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியானாள். ஆரோன் மிரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டரோகியாய் இருக்க கண்டான். அதனால் நம்ம வந்து நம்முடைய விரோதிகளுக்காக எனிமீஸுக்காக ஒரு நாளும் அவர்கள் இப்படி போனால் அப்படி போகணுன்னு நம்ம ஜெபம் பண்ணவே வேண்டாம். கர்த்தருடைய பார்வையில் நாம் நீதியானதை செய்வோம். மற்ற எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார்.